வணக்கம்.
இன்னைக்கு வயல் இதழில் ஒரு கட்டுரை என்பது வந்திருக்கு. இந்த கட்டுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக Modi எந்த விலையை வேண்டுமானாலும் கொடுப்பார் அப்படின்னு இருக்காங்க. இரண்டு தினங்களுக்கு முன்பாக நான் வந்து கடவுள் சாத பயாலஜிக்கலாக நான் பிறக்கல, கடவுள் என்னை விசேஷ வேலைக்காக அனுப்பிச்சிருக்காருன்னு பிரதமர் Modi சொல்லியிருக்காங்க. நீங்க இது முதல்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நரேந்திர Modi என்ன வேண்டுமானாலும் செய்வார் என்று அவங்க சொல்லியிருக்கிறதுல எந்த அது ஒரு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஏன்னா அவருடைய ஒரு ஒரு அரசியல்வாதியாக அவருடைய நிலையை உறுதிப்படுத்தி கொள்வதற்காக குஜராத்தில் என்ன பண்ணாருங்கிறத பார்த்தோம். பிறகு தான் பிரதமராக வருகிற போது போட்டியாக ஒருத்தர் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அத்வானி என்ன பண்ணாருங்கிறத பார்த்தோம். அவங்க இந்த பத்தாண்டு காலத்தில் அவங்க கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் அவங்க பேசுகிறது எதையும் இவர் கேட்டதே கிடையாது இதுவரை. இவர் பேசிட்டு வந்துடுவார். அதே போல் நாடாளுமன்றத்திற்குள் அவர் ஒரு முறை கூட மற்றவங்க கேட்ட கேள்விக்கு பதிலளித்ததே கிடையாது. இப்படி நீங்கள் எதை பார்த்தீங்கன்னாலும் சரி, அவர் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை சொல்கிறதுக்காகத்தான் முயற்சி பண்ணியிருக்கார். அப்போ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தனக்கு யா நிகர் யாரும் இல்லை என்று அவர் சொல்கிற போது அவராக நினச்சிக்கிட்டு இருக்கார் அப்படி. அப்போ இந்த வெற்றியை உத்தரவாதப்படுத்துவதற்கு என்ன வேணாலும் செய்யலாம். நீங்கள் உதாரணமாக பார்த்துருப்பீங்க, நீங்கள் Tamilnadu க்கு ஏதாவது நிதி வரல அல்லது மாநில உரிமைகள் பறிக்கப்படுது, தனித்தன்மை பாதிக்கப்படுது என்று யாராவது பேசினால் இது ஒரே நாடு
பிரிவினை பேசுறாங்க.
பேசுகிறாங்க, இது ஒரே நாடு என்று தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று வருகிற போது ஒடிசாவில் போய் பிஜு நவீன் பட்நாயக்குக்கு உதவியாளராக Tamilnadu ஐ சார்ந்த வி கே பாண்டியன் இருந்தால் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமா என்று அந்த எக்ஸ்டெண்டுக்கு போகிறாங்க. இவர் வாரணாசியில் போய் போட்டியிடுவார், ஒரே நாடு அப்படின்னு இவர் பேசுவார். நீங்கள் வந்து எல்லாரும் போய் காஷ்மீரில் நிலம் வாங்குறதுக்காக தான் நாங்கள் அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு முப்பத்தஞ்சு ஏ நாங்கள் ரத்து பண்ணோம், எல்லாம் ஒரே மாதிரி தானே. Tamilnadu டில் இருக்க முருகன் வந்து வேறு இடத்துல போய் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வந்து மந்திரி ஆவார்.
ராஜீவ் சந்திரசேகர் அப்படி தான் இருக்கார், முரளிதரன் அப்படி தான் இருக்கார்.
ம்.
இப்படி நீங்கள் பல விஷயத்தை சொல்லலாம். ரயில்வே அமைச்சர் வந்து ராஜஸ்தான்காரர், அவர் வந்து ஒடிசாவிலேருந்து போட்டிக்கிட்டு போகலாம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் எதை பிரிவினை என்று பேசினார்களோ அதையே சொல்வ அளவுக்கு போயிருக்கார். அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு எதிரானது, இவ்வளவையும் பண்ணிட்டு.
ம்.
எனவே அந்த ஆர்டிக்கிள் சொல்கிற அந்த சென்ஸில் நான் ஒன்றும் அதை வித்தியாசமாக பார்க்கல.
ம்.
அதற்கு உகந்த முறையில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட அன்று சொன்னதற்கும் அதற்கு பின்னால் நம்பர்ஸில் அவங்க சொன்னதுக்கும் ஒரு லட்ச ஒரு கோடியே ஏழு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசம் வருது.
கூடுதல்.
நீங்கள் சாதாரணமாக அந்த விஷயத்தை ஒரு கோடின்னு சொன்னால் கூட பல பேருக்கு புரிஞ்சுக்கிறதுல ஒரு சிரமம் இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை சராசரியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசத்தில் பதினேழு லட்சத்து இருபதாயிரம் ஓட்டுகள், அதாவது அப்போ நடந்த, அதாவது ஃபஸ்ட் ஃபேஸ்லேருந்து ஃபோர்த்து ஃபேஸ் வர சராசரியாக ஒரு தொகுதிக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு வாக்குகள் வித்தியாசம்.
ம். வாக்குகள். ம்.
இதே போல் நீங்கள் மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு, கர்நாடகாவில் இருபத்தையாயிரம் என்று இது வருது. இது ஏன் வருது? ஃபார்ம் செவன்டீன் சிஏ போன தடவை அவங்க பதிவேற்றம் செஞ்சுருந்தாங்க.
ம். ம்.
ப்ராப்ளம் என்னென்னா, பூனம் அகர்வால்ங்கிற ஒரு பத்திரிகையாளர் முந்நூற்றி இருபத்தொம்போது தொகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த டேட்டா முழுவதையும் எடுத்து அவங்க அனலைஸ் பண்ணும்போது ஒரு அந்த எல்லா தொகுதியிலையுமே இல்லை, மொத்த தொகுதியும் அவங்க அனலைஸ் பண்ணாங்க.
ம்.
அதில் முந்நூற்றி இருபத்தி ஒம்பது தொகுதியில் வந்து
ம். வாக்கு.
வாக்குகள் வித்தியாசப்படுது. அதில் எதுலேயும் குறையலை, ஆனால் கூடுது.
ம்.
அதில் ஆறு தொகுதிகளில் வின்னிங் மார்ஜினை விட அதிகமாக இருக்குது.
ம்.
ஸோ இதை அடிப்படையாக கொண்டு தான் ஏடிஆர் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
ம்.
அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ அவங்க பண்ணியிருக்காங்க. உடனே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிடுச்சு, அந்த டேட்டாவை நீக்கிடுச்சு.
ம்.
இப்போ அதை போட்டால் அது ஏதாவது குளறுபடி வந்துடும்னு சொல்லுது.
சுப்ரீம் கோர்ட்லேயே அவங்க அதானே சொல்லியிருக்காங்க, இந்த செவன்டீன் சி ரிலீஸ் பண்ணால் அது பிரச்சனையாகும்.
ஆ சொல்லியிருக்காங்க. ஆமாம், இவ இவங்க ஏற்கனவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வில் India வை உச்சநீதிமன்றத்தில் பொய் பொய் சொல்ல வைத்தார்கள்.
ம்.
இப்போது அவங்க எலெக்ஷன் கமிஷனையே போய் சொல்ல வச்சுருக்காங்க. எனவே எது வேண்டுமானாலும் செய்வார் என்பது ஒன்றும் ஒரு அதீத மதிப்பீடு கிடையாது, சரியான மதிப்பீடு என்றுதான் அதை கொள்ள வேண்டும்.
ம். ம். அவர் இந்த தேர்தல் களத்துல வந்து நான் வந்து ப- பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு சொன்னாலும் இந்த வெற்றி ஏன் அவருக்கு இவ்வளவு முக்கியமானதாகப்படுது? நேற்றைய தினம் ராகுல் காந்தி எல்லாம் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அதானி ஊழல் தொடர்பா நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னு விசாரிப்போம்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், தன் அரசின் மீதான ஊழல் குற்றச்சாட்டு தன்னை எந்த எல்லைக்கும் தண்டி தண்டனைக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும்னு இந்த பாஜக பயப்படுதா?
நிச்ச நிச்சயமா அவங்க மீது விசாரிக்க ஆரம்பித்தால் அதானி விஷயத்தில் கட்டாயமாக இவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இப்போ Tamilnadu அரசாங்கத்துக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து பதினாறு வரை நீங்கள் வந்து AIADMK ஆட்சி காலத்தில் அதானி செஞ்ச முறைகேடுகள், அதாவது ரெண்டு விதமான முறைகேடு. வெறும் பணத்தை திருடிட்டாங்கிறது இல்லை, பணத்தை அதிகமாக கொடுத்துட்டாங்கங்கிறது இல்லை. ஒரு இடத்துல நிலக்கரி வாங்குறாங்க. ஆக்சுவலாக நிலக்கரிக்கு இவங்க ஒப்பந்தம் போடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய நிலக்கரிகளை பொறுத்தவரை அது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கிலோ கலரிஸ் தான் இருக்குது.
ம்.
இந்தோனேஷியாவில் அது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் வரை போகும். இதை விட கொஞ்சம் அதிகமாக எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் இருக்கும்.
ம்.
இது சாம்பல் முப்பது சதவீதம் வரை வரும் நம்ம ஊர் நிலக்கரியில்.
நிலக்கரியில
அதுபோக சல்ஃபரும் இருக்குது. அப்போ இவங்க வந்து மாடரேட்டாக இங்கேருந்து வாங்கலாம் என்று முடிவெடுக்கிறாங்க. அதனால தான் அந்த அதிக விலை கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க. ஆனால் நீங்கள் தரம் குறைந்த நிலக்கரியை வாங்கி அதை ஒருத்தட்ட வித்ததாக, இன்னொருவரிடம் வித்ததாக ஒருத்தட்ட இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணி அவர் திரும்ப வந்து சிங்கப்பூரில் இருக்க ஒருத்த இது அதானிக்கு கொடுத்ததாக வைத்துக்கொண்டு அதை என்ன பண்ணுறாங்க, இங்கே கொண்டு வராங்க.
சிங்கப்பூர் இங்கே கொண்டு வருவது.
இப்படி கொண்டு வரும்போது விலை உயர்வு மட்டும் கிடையாது, அவங்க இந்த தரத்தையும் இது அதிகமாயிட்டதாக காமிக்கிறாங்க, அதனால் விலை உயர்ந்ததாக காமிக்கிறாங்க.
ம்.
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
ஒன்று, அரசுக்கு ஏற்படுகிற இழப்பு.
ம்.
நம்பர் ரெண்டு, சுற்றுச்சூழலில் பாதிப்பு.
பாதிப்பு.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆக்சுவலாக முதலமைச்சராக இருக்கும்போது குஜராத்தில் அதானி எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் சோனுக்கு நிலம் ஒதுக்கீடு செய்கிறார்.
ம்.
அதானிக்கு ஆக்சுவலாக ஒரு ரூபாயிலிருந்து ஒரு சதுர மீட்டர் நிலத்தை ஒரு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா அளவுக்கு கொடுக்குறாங்க.
ம். ம்.
சரி, இது அதை மட்டும் சொன்னால் அவங்க ஊழல் செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு பெரிய முதலாளிக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியும், கொடுத்துருக்காங்க.
சலுகை கொடுத்துருக்காங்க.
ஆனால் டாடா மோட்டார்ஸுக்கு ஒரு சதுர மீட்டர் வந்து தொள்ளாயிரம் ரூபாய், ஃபோர்டு India ஆயிரத்தி நூறுரூவா ஒரு சதுர மீட்டரு கொடுத்து வாங்கியிருக்கு.
ம்.
அப்புறம் வந்து மாருதி சுசுக்கி
ம்.
அறநூற்றி எழுபது ரூபா ஒரு சதுர மீட்டர். கே ரஹிஜா கார்பரேஷன் சொல்லிட்டு அவங்க ஒரு சதுர மீட்டருக்கு நானூற்றி எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. டிசிஎஸ் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ம்.
இது எல்லாத்தையும் விட டோரண்ட் பவர் அது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஆறாயிரம் ரூபா கொடுத்துருக்கு.
அதானிக்கு ஒரு ரூபா. ம். ம். இருக்கிறதே அதானி நிறுவனத்துக்கு தான் கம்மி.
ஆ டோரண்ட்டு ஒரு சதுர மீட்டருக்கு ஆறாயிரம் ரூபா கொடுத்து வாங்குவோம்.
ம்.
அதானி ஒரு ரூபா கொடுத்து வாங்குவார்.
ம்.
அதாவது ஆறாயிரம் மடங்கு அடுத்தவங்களுக்கு அதிகம், இவங்களுக்கு ஆறாயிரம் மடங்கு கம்மி.
ம். ம்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
ம்.
இது இந்த லேண்ட் அலாட்மெண்ட்டில் மட்டும் நீங்கள் வந்து விசாரணை நடத்தினால் Modi கூண்டில் ஏறித்தான் நிற்கணும், கம்பி என்னத்தான் போகணும்.
ம். ம்.
அதனுடைய அடுத்த எக்ஸ்டென்ஷன் தான் இது. இது மாதிரி வேறு சில விஷயங்கள் இருக்குது.
ம்.
அப்போது இயல்பாக இந்த வெற்றி என்பது, அதே போல் உங்களுக்கு சமீபத்தில் தெரியும், அதே வயரில் இன்னொரு ஆர்டிக்கிள் வந்தது. ஏதோ தேர்தல் நிதியில் இவங்க வந்து தேர்தல் பத்திரத்தின் மூலமாக எட்டாயிரம் கோடி வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க ஆக்சுவலாக அந்த ஆர்டிக்கிளில் Tamilnadu டை தான் முதல்ல சொல்கிறாங்க. கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகம் எத்தனை மாடி, இது மாதிரி ஒரு அறநூற்றி இருபத்தி மூணு மாவட்ட தலைமை அலுவலகத்தை யோசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த காலத்தில் செலவழித்த ஆனால் கணக்கில் காட்டப்படாத தொகையெல்லாம் சேர்த்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஒரு அரசியல் கட்சிக்கு மட்டும்.
ஒரு அரசு இந்த அறுபதாயிரம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
செலவழிக்காமல் அல்லது இன்னும் இப்போ நீங்கள் இந்த கணக்கை சொல்கிற வரைக்கும் உங்களுக்கும் எனக்கும் அறுபதாயிரம் கோடி செலவழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது இல்லை, இன்னும் எவ்வளவெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
எனவே இப்படி ஒவ்வொன்றிலும் பாஜக செய்த ஒவ்வொன்றிலும் ஊழல் தான் நடந்திருக்கு.
ம்.
நீங்கள் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல், அதிக ஊழல் செய்த அரசாக பாஜகவும், அதிக ஊழல் செய்த பிரதமராக நரேந்திர Modi யும் இருப்பார்கள் விசாரித்தார். அதனால் அந்த பயமெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. அப்புறம் நாளைக்கு இவங்க இதே மாதிரி கேட்க முடியாதுல்ல, ஐயோ என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க, சோரனை எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க, கவிதாவை எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க என்கிற கேள்வியெல்லாம் வரும். எனவே இப்படி அரெஸ்ட் பண்ணால் கரெக்டுங்கிறத இப்போது உத்தரவாதம் பண்ணிட்டு, இதே மாதிரி நீங்கள் எத்தனை நாள் ப சிதம்பரம் ஜெயிலுக்குள்ளே இருந்தார், எத்தனை நாள் ஆராசா ஜெயிலுக்குள்ளே இருந்தார், எத்தனை நாள் கனிமொழி ஜெயிலுக்குள்ளே இருந்தாங்க, இப்படியா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எண்ணிக்கை இருக்குது.
அப்போ நாளைக்கு இவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே அல்லது இவங்க ஆட்சியிலிருந்து இறக்கப்பட்டு விட்டார்கள் என்றால் கட்டாயமாக இதன் மீதெல்லாம் விசாரணை நடக்கும், அவங்க வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலை வரும்.
ம்.
எனவே அந்த பதட்டம் அவங்களுக்கு இருக்குது.
இந்த கட்டுரையிலேயே சொல்லும்போது ஒரு பகுதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னா திரும்பவும் எம்பிஸை வாங்குறதுக்கான வேலைகள் கூட நடக்கலாம் அப்படின்னு ஒரு அச்சமும் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்னு நீங்களாம் சொன்னாலும் இப்படி ஒரு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் இருப்பதாக கட்டுரையாளர் சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் India வில் ஒரு நாலாயிரத்தி அறநூறு எம்எல்ஏக்கள் கிட்ட இருக்காங்க, சரியா? பாஜகவுக்கு இப்போது அவங்க தான் அதிகபட்ச எம்எல்ஏக்கு வச்சுருக்காங்க, ஆயிரத்தி நானூற்றி சொச்சம் எம்எல்ஏ வச்சுருக்காங்க.
ம்.
இந்த பத்து ஆண்டுகளில் பாஜக எதிர்க்கட்சிகளிடமிருந்து திருடி கொண்ட எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை நானூற்றி நாற்பத்தி நாலு. அதில் காங்கிரஸிடமிருந்து அவர்கள் திருடியது இரநூத்தி இருபத்தாறு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு கொஞ்சம் மேலே.
ம்.
எனவே அவ்வளவு மூட்டை மூட்டையாக அவங்க பணம் வச்சுருக்காங்க.
ம்.
பட் ப்ராப்ளம் என்னென்னா, இந்த முறை பலரும் நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்படி ஒரு அவங்களுக்கு போதுமான பலம் இல்லைன்னா கூட, இல்லைங்கிற நிலைமை வந்துட்டாலே அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற பல பேர் இங்கே வந்துடுவாங்க.
ம். ம்.
இப்போ பிஜு ஜனதாதளம் எப்படி பிஹேவ் பண்ணும்?
ம்.
நீங்கள் தெலுங்கு தேசம், ஏன்னா தெலுங்கு தேசத்தினுடைய சௌத்ரி என்பவர் தான் அவங்களுடைய ட்ரெஸரர் இருந்தார். ட்ரெஸரர்னா இல்லை, அதாவது அதை என்ன சொல்கிறது, அது எலெக்டட் போஸ்ட் அப்படி கிடையாது,
நியமனம் பண்றது.
இல்லை, அவங்களுக்கான நிதி சோர்ஸை தயார் பண்ணுற ஒருத்தர் இருந்தார்.
ஓகே. ம்.
அவர் மேலே கேஸ் போட்டுட்டு பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை பாஜகவில் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
ஒரு கேஸ் போட்டோன்னா அவர் பயந்துட்டார், பாஜகவில் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த கோபம் இருக்கும்ல.
ம்.
எனவே நீங்கள் India முழுவதும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது.
ம்.
நீங்கள் கடந்த காலத்தில் இவங்க இப்படி தான் அசாம் கணபரிசத்தோடு இருந்தாங்க, அந்த கட்சியை இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு.
ம்.
எனவே இவர்களுடைய பிடியிலிருந்து விலக வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
ம்.
எனவே உடனடியாக அவங்களால மற்ற கட்சிகளை உடைக்க முடியாது, விலைக்கு வாங்க முடியாது என்பதை தாண்டி அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளும் கூட இங்கே வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம்.
ம். இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு வாரங்கள் இருக்கு தேர்தல் முடிவுகள் வருவதற்கு. இந்த கட்டுரையிலே சொல்லியிருந்தாங்க, அரசியல்ல இரண்டு வாரம் என்பது மிக நீண்ட காலம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க.
எஸ்,
இன்னும் இரண்டு நாளைக்கு ஆறாவது கட்ட தேர்தல் என்பது வந்து இனி இறுதி கட்டத்தை நோக்கி நம்ம வந்துட்டோம் கிட்டத்தட்ட. மக்களுடைய மனநிலை இன்னும் பாஜகவுக்கு எதிரானதாக இருக்குதா? இந்த இடஒதுக்கீடு விவகாரங்களாகட்டும், முஸ்லீம் தொடர்பான விவகாரங்களாகட்டும், இதிலிருந்து மக்களுடைய மனநிலை மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிரசாந்த் கிஷோர் பேசும்போது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும், முன்னூத்தி மூன்று இடங்கள் பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த அசம்ஷனையும் அப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் பிரசாந்த் கிஷோர் வந்து அதான் அதுவும் நான் கடவுள் ரேஞ்சு தான், நான் சொன்னால் அது நடக்கும். ஆனால் அதைத்தான் கரண் தாப்பர் என்ன கேட்டார், நீங்கள் அதில் கூட நீங்கள் பார்க்க முடியும். அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். கரண் தாப்பர் என்ன கேட்குறாரு, நீங்கள் தானே ஹிமாச்சல் பிரதேசத்தில்
ம்.
காங்கிரஸ் தோற்று போகும்னு சொன்னீங்க அப்படின்னு.
ம்.
அவர் என்ன கேட்குறாரு, ஒரு வீடியோவை காமிங்கன்னு சொல்கிறார். அவர் ரொம்ப அது புத்திசாலித்தனமான கேள்வின்னு நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறார். நம்ம என்ன சொல்லுவோம், நான் சொன்னதை காமிங்க அப்படின்னு கேட்போம். நான் எங்கே சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்போம். அவர் ஒரு வீடியோவை காமிங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா வீடியோ இல்லை. ஆனால் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் இருந்து, எக்ஸ் ஹேண்டில் இருந்து, டைம்ஸ் ஆஃப் India வில் இருந்து பல பத்திரிகைகள் எதை இவர் என்ன பேட்டி கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க. அவர் அதுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன்றார். இப்போ நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்குறேன், நீங்கள் எதையாவது எழுதிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் கூட அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவரை பொறுத்தளவில் அதுதான் வாழ்க்கை.
ம். ம்.
பிரசாந்த் கிஷோர் என்ன, அவர் செஃபாலஜிஸ்ட்டு, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, இது ரெண்டையும் சேர்ந்தவராக அவர் இருக்கிறதுனால அவருடைய கணிப்புகள் சரியாக இருக்குது என்கிற விஷயந்தான் இருந்தது.
ம்.
அப்போது இவர் உண்மையிலேயே ஹிமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஜெயிக்கும்னு சொல்லாமல் அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற சமயத்தில் இவர் பேரை சொன்னால் இவர் தொழிலே டேமேஜ் ஆகிடும்ல.
ம். ம்.
அப்போ இவர் எங்கேயாவது நான் மறுத்து சொல்லியிருக்கேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்கிறாரு, எஸ்கேப் ஆகுறாரு.
ம்.
ஸோ என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, அவ்வளோதான், அதை தள்ளி வச்சிடலாம் அப்படிங்கிறது. அடுத்து நீங்கள் கேட்ட அதுக்கு முந்தின கேள்வி என்ன?
அந்த ஆ இறுதி கட்டத்தை நோக்கி வந்துட்டோம் தேர்தலில் மக்கள் மனநிலையும் அப்படி இருக்கலாம்.
ஆ மக்கள் மனநிலை என்னவா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தளவில் நம்ம ஒன்றும் ஃபீல்டில் இல்லை.
ம். வட மாநிலங்கள் சொல்றேன்.
வட மாநிலங்களில் நம்ம ஃபீல்டில் இல்லை, நேர மக்களோட பேசலாம். ஆனால் நரேந்திர Modi யோட பதட்டம் அம்
பதட்டம் ஆடுறாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லைன்னா ஒரு ஒடிசாவில் போய் ஒரு தொகுதியில் அல்லது அந்த மாநிலத்தில் ஜெயிக்கிறதுக்காக Tamilnadu ஒடிசான்னு இவங்க மாற்றி பேசுவாங்களா?
ம்.
அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அல்லது நான் கடவுள், இப்போ அடுத்த ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. அநேகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து அவர் சொல்லுவார், நான் கடவுள்களை படைத்த கடவுள்னு சொல்லுவார். வெறும் கடவுள்னு சொன்னால் எல்லா கடவுள்களையும் படைத்தவன் அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் இப்படி போய் சொல்கிறாரு?
ம்.
ஏங்க யாருக்கிட்டையாவது என்னங்க நீங்கள் கடுமையாக, அவர் என்ன கடுமையாக வேலை பார்த்தாருன்னு நமக்கு தெரியல, அது ஒரு பக்கம். ஆனால் அவர் கடுமையாக வேலை பார்க்குறாரு, இப்படி அது ஒரு ஸ்டேஜ் மேனேஜரு தானே.
ம்.
ஸ்மிதா பிரகாஷ்னு ஏஎன்ஐ ஜேர்னலிஸ்ட் கபில் சிபலை பேட்டி கேட்குறாங்க. கபில் சிபல் இதையெல்லாம் எங்கே காமி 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 இல்லை பிரதமர் சொன்னார். பிரதமர் சொல்கிறாருங்கிறது வேறு, அவர் பொய் சொல்லுவார். நீ காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கையில் இப்படி இருக்குன்னா இதை எடுத்து காமி அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா தன இல்லை அவங்க அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, ரொம்ப மோசமாக எக்ஸ்பிரஸ் ஆனாங்க. இது இது எல்லாம் அதுலேருந்து தான் வருது. நீங்கள் வந்து அவர் இவ்வளவு பிரச்சாரம் பண்ண பிறகு இன்னொரு வகையில் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகிற போது அந்த மாநிலம் சார்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட்டை பிடிச்சி இந்த ஸ்டேஜ் மேனேஜரு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க சொல்லி அதுக்கு பதில் சொல்லி அப்படி போகிறார். அப்படி ஒரு பிரச்சாரம் போகணும். கடந்த காலத்தில் அவங்க அப்படி பண்ணலை.
பண்ணல.
அந்த பதட்டம் ஒரு கட்டத்தில் அதானி அம்பானியை நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு பதட்டம் வந்தோடனே அடுத்து என்ன சொல்கிறாரு, ராகுல் காந்தி பேசுகிறது மாதிரி பேசுனா தொழிலதிபர்கள் எப்படி வருவாங்க அப்படின்னு. இந்து பத்திரிகை நாலு நாளைக்கு முன்னால் அதனுடைய தலையங்கத்தில் அது என்ன எழுதுனா, அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் உத்தரப்பிரதேச தேர்தல் களத்தில் வாழ்வாதார பிரச்சனைகளை பேசுபொருளாக மாற்றிவிட்டார்கள்.
ம்.
எந்த இடத்துல? இன்னொரு இடத்துல இல்லை, ராம ஜென்ம பூமி, நாங்கள் அந்த இடத்துல கோயிலை கட்டிட்டோம், அதனால தான் அவங்க கோயிலை இடிச்சுருவாங்க.
ம்.
நாங்கள் நான் கோயிலை கட்டிட்டேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு தடவை கேட்டுட்டு இந்த தடவை கோயிலை இடிச்சிருவாங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்டார். அதுக்கு காரணம் என்னென்னா, இதை தூண்டி விட்டுறலாம்னு நினச்சார். ஆனால் இவர் இப்படி பேசின பிறகும் கூட அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் போகிற கூட்டம் இவர்களே பேச முடியாத அளவிற்கு ஓவர்வெல்மிங்காக இருக்குது.
ம்.
அதை கேன்சல் பண்ணிட்டு வராங்க.
ம்.
அந்த இந்து தலையங்கம் என்ன சொல்லுதுன்னா, இன்னும் அது தேர்தல் நடத்த வேண்டியிருக்கு. அப்போது இந்த வாழ்வாதார பிரச்சனைகளை அவர்கள் எழுப்பி இருக்கிறார்கள், அது பேசுபொருளாக மாறிடுச்சு.
ம்.
அதை பாஜக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதுதான் அதற்கு முன்பு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சுன்னு சொல்லுது.
ம்.
அந்த சேலஞ்சை எதிர்கொள்கிறதுக்கு இவர்கிட்ட என்ன இருக்குது? இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர்லேருந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னு சொன்னார். நம்புறதுக்கு ஆள் இருந்தது. போன தடவை சொன்னார், நான் அடுத்த தடவைக்குள்ளே பண்ணிடுவேன். அதையும் அவரால் செய்ய முடியலை. இப்போ அதனால தான் வேலைவாய்ப்பு குறித்த விஷயங்கள்லாம் பேசக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் அக்னி பார்த்த விஷயத்தை, அது இராணுவ சம்மந்தப்பட்டது, அதை வந்து அரசியலாக்காதீங்கன்னு இவங்களுடைய ஏவலால் வச்சு தேர்தல் ஆணையத்தை வச்சு சொல்ல சொல்கிறார்.
தேர்தல்
ஆக்சுவலாக எதிர்கட்சிகள் இதை மீறணுங்கிறது என்னோடய அபிப்பிராயம். நாளைக்கு எதை வேணாலும் அது வந்து பேசாதீங்கன்னு சொல்ல முடியும்.
பேசாதீங்க.
மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை பேச, அதாவது ஒரு இராணுவத்தை பற்றி பேசுறது என்பது வேற, நம்ம இராணுவம் திறமையற்றது, நம்முடைய இராணுவம் அந்த அந்த மாதிரி சொன்னால் நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லலாம். அது வெளிப்படையாக பேசக்கூடாது. தேசத்தின் இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறது சம்பந்தமாக நிரந்தரமாக ஆள் எடுந்தா அது எப்படி அரசியலாக்குறதாக இருக்கும்?
ம். ம்.
ஆனால் அப்படி பேசுகிறார். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் பேசுபொருளாயிருச்சு. அவர் சொன்ன இந்து முஸ்லீம், அவர் சொன்ன ராமர் கோயில், அவர் சொன்ன பாப்ரி பூட்டு, அவர் சொன்ன ஓட் ஜிகாத்து, அவர் சொன்ன தாலி எடுத்துருவாங்க இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்கங்கிறது, அவர் சொன்ன ரிசர்வேஷன் அது வந்து உங்களுக்கு போயிருங்கிறது, இது எதுவுமே எங்கே இல்லை, களத்தில் பேசு பொருளாக இல்லாமல் போனதனுடைய நிலைமையை இன்றைக்கி நம்ம பார்க்கணும்.
ம். களத்துல. ம்.
எனவே தான் அவங்க மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த குழப்பத்தில் அவங்க மாறி மாறி பேசுகிறது பார்த்தீங்கன்னா. எனவே ஏழாம் கட்ட தேர்தலும் வரும்போது அவங்களுக்கு ஏழரையாக தான் இருக்கும், சந்தேகமே இல்லை.
ம். மிக்க நன்றி சொல்லுங்க.
நன்றி.